ரெண்டு பேரும் சாவுறாங்க.
அந்த சாப்பாடு பிரச்சனை என்னன்னா டக்குன்னு உப்பு புளியை குறைச்சி விட்டான். காய்க்கிற மாதிரி அப்படித்தான்.
அம்மாவுக்கு பல வயசு இப்ப அந்த வருத்தம் வந்தாதான் கவலைப்படக்கூடாது.
சரி, என்ன செஞ்ச பாரு.
அப்பாவானே.
தேங்காய் கிடக்கு.
ஏன் அக்காவும் சந்தோஷம் தான்.
சந்தோஷம்.
ஓ, நல்ல சந்தோஷம்.
அவ
நல்ல
சிந்தித்தால் சிரிப்பு வரும், மனம் நொந்தால் அழுகை வரும்.
அனைவருக்கும் வணக்கம். நான் விதுஷன். அம்மம்மா, இன்றைய தினம் நாங்கள் எங்க நிக்கிறோம் அம்மா?
நாங்கள்
ஆ செல்லக்கிளி விட்டு கதவு கண்டிக்கிறோம். என்ன ஏன் வந்து நாங்கள்
செல்லக்கிளிக்கே வருத்தமாக கிடந்தவ பாப்போம் இன்றைக்கு வந்தோம்.
ம் ஆ அன்றைக்கு வந்துட்டு செல்லக்கிளி, அதாவது வந்துட்டு எங்களுக்கு மாமா தானே.
அப்போ
ஆ அப்பப்பாவுக்கு வந்துட்டு ஏழாதாம். அப்போ வந்துட்டு அதாவது அம்மம்மாண்ட தம்பிக்கு வந்துட்டு இன்றைக்கு ஏழாதானே. எத்தனை தம்பி கிட்ட வாங்க கொஞ்சம்.
கடை
எத்தனை தம்பி?
கடை
ஆ கடைசி தம்பிக்கு வந்துட்டு, அதாவது கடைக்குட்டிக்கு வந்துட்டு ஏழாதானே. அப்போ வந்து கடைக்குட்டியை பார்ப்போமாண்டு தான்.
ஆஸ்பத்திரியில் இருந்தது தானே.
ம் அப்போ வந்துட்டு ம் ம் அதான்
அப்போ என்னால் போகலாது. பின்ன இந்த வீட்டில் பார்ப்போம் வந்துட்டு.
வீட்டில் பார்ப்போம். அப்படி வந்து நாங்கள் பார்க்குறது நீங்களும் பார்ப்போம் தான் ஒரு வீடியோ எடுக்கிறோம். என்ன நாங்கள் எவ்வளோ நாளாக வந்து நாங்கள் எடுத்து போட்டதில்லை அம்மா மாட்டோம் கடைக்குட்டியை காட்டின இல்லைங்கிற வீடியோவில் இன்றைக்கு நாங்கள் காட்ட போகிறோம். ஓகே, இன்றைக்கு வந்துட்டு ஒரு வீடியோ வந்துட்டு மேக் பண்ணணும்னாக்கா தான் வந்துட்டு அதாவது அனுபவத்தின் பள்ளியில் வச்சு கதைச்சு கொண்டிருக்கிறோம். அதாவது வந்துட்டு ஒரு வீடியோ எடுப்போம். என்ன இப்போ நாங்கள் வந்துட்டு வழியில் அன்றைக்கி வாழ் நடந்து தெரியக்கூடாதுன்னு சொல்லியிருந்தாங்க. தூர தூர இடங்களை வந்துட்டு நடந்து தெரியக்கூடாது. அப்போ வந்து ஆள் வாங்க பக்கம் பாரு இல்லைன்னு நடக்க போறான்னு ஒரே வந்துட்டு வீட்டுக்காக இருக்குது. அப்போ வந்துட்டு அன்றைக்கு வந்த இடத்துல வீட்டை வச்சு எடுப்பு பண்ணியாச்சு. அப்புறம் நாங்கள் வீட்டை போய் பார்த்து எடுக்கிறோம் நல்ல பண்ணிட்டு அப்படியே வீட்டை வந்து நாங்கள் வீட்டை வச்சு ஒரு வீடியோ எடுக்கிறதுக்கு நல்லா இருக்குது. அது வந்து அம்மா தம்பி அன்றைக்கு நாங்கள் வந்து எங்க சேனல்ல அம்மா சந்தோஷம் இருக்கும். ஆ அன்றைக்கு அம்மா எத்தனை தம்பி காட்டினாங்க. நாங்கள் அன்றைக்கு ஒரு தம்பி காட்டினாங்கல்ல.
என்ன என்ன பாடம்?
ஆ அது வேற உங்களை பார்க்க வந்து அன்றைக்கு நீங்க வேற பார்க்க போறீங்க அப்படியே. ஆ அவரை வந்துட்டு பார்க்குறாக்கா தான் மாதிரி இல்லை இந்த நாங்கள் கதைச்சுன்னு இருக்கோம். ஓகே, தொடர்ந்து வீடியோ பாருங்க. இப்போ நாங்கள் வந்துட்டு செல்லக்கிளியை போன போய் கதைக்கலாமே என்ன கதைக்கலாம். அதுக்கு முன் வந்து சேனலுக்கார ஃபர்ஸ்ட் டைம் வரீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி சொல்லுங்க.
நான் சொல்லல.
ஆ அதுலேயே பெல் பட்டனை கொடுத்தா சொல்லுங்க. அதுலேயே பெல் பண்ண கொடுத்தேன்னு சொன்னா நாங்கள் போகிற வீடியோ உங்களுக்கு வரும். அம்மாவுக்கு வந்து சொக்கு எல்லாம் வச்சுட்டேன். என்னம்மா குடிக்கிற நீங்கள்?
ஐயோ, நம்ம குடிச்சிருவேன். ஒன்றும் குடிக்கிறேன்.
ஓகே, இப்போ நாங்கள் வந்துட்டு அப்படியே உள்ளுக்குள்ள போய் வந்துட்டு அவளோட நாங்கள் கதைக்கலாமே. அப்படியே வந்துட்டு நாங்கள் போகலாம். வாங்க உள்ள போகலாமே. வாங்க அம்மா வாங்கோ
வாங்கோ வாங்கோ.
என்னது
எதிர்பார்க்க அந்த கடையிலே ஒன்று போகணும்.
இல்லை சத்தமாக வேலை நடக்கு மேலே போ.
மேலே போங்க.
ஓ இப்போ வந்துட்டு ஆளை சந்திச்சாச்சா?
அவ்வளோ அப்போ நிப்பாட்ட போங்க. சந்திச்சாச்சு. அவங்க வேறு வேணும் கொண்டு போவோம்.
இருந்து ஹேக்கு கொஞ்ச நேரம்.
ஓ கொண்டு வேறு கொண்டு போவோம்.
ஆமா கிட்ட வாங்க ஒன்று
அங்கே என்னண்டு மேலே கொண்டு
இதை நிற்கணும். மேலே வேறு போங்க மேலே.
மேலே ஏறுவோமா? சரி சரிங்க.
அப்புறம் அது கொஞ்சம்
ஆளை பார்க்க வந்தாச்சா? வணக்கம் வணக்கம் அம்மா.
வணக்கம் வணக்கம்.
நீங்க தான் பார்க்க வர நீங்க கதையை கேட்பேன். உங்க யாரு
தெரியாதானே ஆக்களை இப்ப தெரியாதானே
யாரு
ரெண்டாயிரம் கனகாலத்தை முறை சந்திக்கிறோம்.
கனகாலத்து புறக்கண்டா அப்ப தெரியாதானே
ஆரம்பி கேட்கிறோம்.
கண்ணகாலம் என்ன இப்ப பாக்குறீங்களா? நான் வீடியோ பாக்குறேன் அவ்வளவு.
படிச்செல்லாம் வேற.
அதான் அதான் அதை விட உண்மையாக சொல்ல போனால் நான் இந்த இந்த வீடியோவில் கூட கனகாலத்துக்கு இவ்வளோ காலம் நீங்கள் தொடர்ந்து நடந்து கொண்டு வந்து கூட நான் வந்து ஒரு நாள் வரை பார்க்க வந்ததுல நாங்கள் இருக்கிறவன்
ம் இவ்வளவு நாளா பிரிஞ்சு இருந்தீங்க.
இல்லை பிரியோன்றா இந்த வீடியோக்குள்ள வரவே இல்லை. சரி, அது பிரச்சனை இல்லை. இனிமேல் நாங்கள் இப்போ நாங்கள் வீடியோவில் சந்திப்போம், பிரச்சனை இல்லையா?
ஆ வீடியோ என்ன நடந்தது உங்களுக்கு? என்ன பிரச்சனையா? ஃபர்ஸ்ட்
அதான்
ஹாஸ்பிட்டல் என்ன ஹாஸ்பிட்டலில் பிரச்சனை இல்லை, எனக்கு தானே பிரச்சனை.
அதான் என்ன நடந்தவனா என்ன நடந்தது?
ஆ என்ன
அப்போ
நானும் இல்லையே அங்கே இல்லை வேணுன்றா
எங்க
ஆச்சு
அச்சுவேலியில் மகன் வீட்டு
ஆச்சு? அப்போ என்ன பிரச்சனை சொன்னால், நான் திடீர்னு கொஞ்சம் பாஸ்டாக நடப்பேன், சைக்கிள் ஓடுவேன், தெரிஞ்சாங்க உங்களுக்கு.
என்ன நடந்தது? ம் ம்
அப்போ அப்படியே நான் நடந்து கொண்டு போகக்குள்ள திடீரென்று இந்த நெஞ்சுக்குள்ள வந்து ஒரு அடைப்பு மாதிரி வந்து குத்தி கொண்டு வரும்.
ம்
அப்போ நான் பார்த்தேன், சில பல இருந்துட்டு இந்த மார்பு பக்கம் குத்துறாது, நான் அதை கவனிக்க இல்லை.
ம் ஆ
அப்போ இது இப்படி அடிக்கடி வருது என்றா போலாம் பின்ன சரியானு நான் எங்கள் ரூம்ஸ்லாம் போனேன்.
ம்
அங்கே போய் பார்த்தால் அங்கே ரத்தம் அது எல்லா செக்கப்பும் செய்து மற்ற இந்த காட்டை ஒருக்கா பார்க்கணும் சொல்லி எல்லா செக்கப்புகளையும் செய்து கொண்டு
எனக்கு ரெண்டு தெரியாது
அப்போ நினைச்சால் மிஷினில் நடக்க விடுறது.
ம்
இப்போ மிஷினில் நடக்கிற நேரத்தில் எல்லா செக்கப்பும் முடிஞ்சு அந்த மிஷினில் நடக்கணும் சொல்லி அப்போ ஒரு நாள் பின்னேரம் போய் அந்த மிஷினில் நடக்கிறதுக்குள்ள சொன்னால், ராஜா உங்களுக்கு நடந்து கொண்டு போயக்குள்ள இடையில நெஞ்சுக்கையும் செய்தால் நிப்பாட்டுவோம், நிப்பாட்டினா நிப்பாட்டினது தான் முதல் ஓட விடையிலான என்று சொல்லி நான் உங்களுக்கு சரி மிஷினில் நடந்து கொண்டு இருந்தால் இடையில சாரியாக நெஞ்சுக்கு ஒரு மாதிரி தான் வந்தது.
ம்
அப்போ நான் சொன்னேன், பரவாயில்ல நிப்பாட்ட தேவையில்லைன்னு மருந்து நடந்தேன்.
ஏன் அப்படி சொன்னீங்க?
இது அப்படியே ஒரு பிரச்சனை விளக்கு போடுற மாதிரி இது அதான் தெரியும்.
உங்களை சொன்னா நான் சொன்ன தெரியும்.
என்ன பிரச்சனைனா எல்லாம் இந்த இசிடி கூட்டுற மாதிரி அப்படி எல்லாம் போட்டு அங்கே பார்க்க தெரியும் என்ன நடந்தால்.
ஆ ஆ
அப்போ சரி வந்து ஓ ரூம்ஸ்னா தான்.
முறையதான் இருக்க நீங்கள். ஆ
ம்
அப்போ சரி வந்து எல்லாம் செய்து புறம் சொல்லிட்டு அப்போ புறம் நான் அந்த ரிப்போர்ட் எல்லாம் வேண்டியாது வண்டியை டாக்டருக்கு காட்டணும் தான் ரிப்போர்ட் வர.
ம் ஓ
அப்போ கொண்டு போய் அங்கே டாக்டருக்கு காட்டினேன். அப்போ எங்களுடைய இல்லை யாழ்ப்பாணம் தான் இருக்குது. அப்போ உங்களை கால் பார்த்து சொல்லுவாங்க, சார் பிரச்சனை இல்லை, நீங்கள் வந்து போய் அங்கே எடுப்போம் என்று சொல்லி அங்கே வீட்டில் டாக்டரோட கழிச்சு அப்போ மற்ற நாள் போனாங்க அந்த டேட் எடுக்க மற்ற நாள் போக எட்டாம் தேதி போடுவாங்க.
ம்
எட்டாம் தேதி ஓ எட்டாம் தேதி தான் போகணும்.
எட்டாம் போகணும்.
அப்போ வார மாதம் எட்டாம் தேதி.
ஆறு மாதம் வந்தார்.
அப்போ எட்டாம் தேதிக்குள்ளே வந்து அப்போ நான் அதுக்கு சரியான நிற்க வீட்டை வந்து நின்றால் வந்து நிற்கும் போது புறம் இந்த நெஞ்சு குத்து வந்து இடைக்கிட வந்து விட்டு விட்டு அடிக்கடி வரது வாங்கி
பயம் இல்லை இந்த
ஆ பயந்தான். அப்போ என்ன சரியா
அப்ப இப்ப என்ன ஒன்றும் சொல்ல இல்லை.
இல்லை. அப்போ இது அந்த முக்கியமான காரணம் என்னன்னா அந்த யாழ்ப்பாணத்திலே அந்த மிஷின் அங்கே தான் நிற்கன்னு சொல்லியிருக்கல. அங்கே அதை பார்த்தா தான் இந்த என்ன பிரச்சனை தெரியும்.
என்ன பார்க்கலையா?
அதெல்லாம்
அது எட்டாம் தேதி இடை போடுவேன். அப்போ எனக்கு அடிக்கடி வந்து இப்படி நெஞ்சு குத்து வந்ததால நான் தான் கண்டு ஆஸ்பத்திரி போடுவேன் மந்தியை.
ஆ
அப்போ மந்தியை போய் அங்கே வாட் பண்ணி எழுபத்தஞ்சு வாட்டுக்கெல்லாம் கொண்டு போய் இசிடி எல்லாம் பார்த்து ஒரு வாட்டுக்கு கொண்டு போய் எல்லாம் பார்த்து அங்கேயும் குளிசையெல்லாம் தந்தது. தந்து அப்புறம் இந்த ரத்தத்தை தண்ணியாக்கணும்னு சொல்லி நான் அதை கரைச்சி ஓ ஏன்னா அந்த கொஞ்சம் உணவாக இருந்தால் அந்த ஓட்டத்துக்கு அடைப்பு கிடப்பு இருந்தால் இதாக இருக்கும்.
ரத்தத்தை தண்ணியாக்கணும். ம்
அப்படியா இருந்து அஞ்சு ஊசி போட்டது எனக்கு. அப்போ என்ன மூன்றோ நாலு நாள் நின்றான்.
ம்
அப்போ அஞ்சு ஊசியை போட்டு அப்போ இப்போ என்ன ஐயா செய்தேன்னு பார்த்தா எனக்கு அப்போ கொஞ்சம் குறைவாக தான் கிடந்தாரு ரொம்ப மந்திய வாட்டிலையோ.
மந்திய பாட்டிய
அப்போ சரியான்னு சொல்லி அப்படி ஏன்னா மந்திய வாட்டா டிக்கெட் பண்ணி வந்தாச்சு. வரைக்குள்ள குறைவு கிளினிக் கொப்பி கொண்டு வந்தது. மற்ற நாள் போய் அந்த குளிசி எல்லாத்தையும் எடுப்போம் அப்படின்னு சொல்லி அப்புறம் மற்ற நாள் போய் நான் பசண்டு போய் எல்லாம் குளிசி எல்லாம் எடுத்து கொண்டு வந்து இப்போ அதெல்லாம் பாவிச்சு கொண்டு இருக்கிறோம்.
ம் ம்
ஆனால் இருந்தாலும் நிற்கிற மாதிரி என்று இல்லை. இந்த பார்வைக்கு ஒரு ரெண்டு மணி நேரம் மூன்று மணி நேரத்தில் இருந்துட்டு வருது.
ஆ
வர ஆனால் என்ன தெரியல, சுடுதண்ணியிலே அடங்குது. சுடுதண்ணியிலே அடங்குது. இப்போ குளிசை போடுற இல்லைன்றதை போட்டாலும் அந்த குளிசையை போட்டு இருந்தாலும் விரைகளை சுடுதண்ணியை குடிக்க நினைக்குது.
ம்.
ஆ அப்ப என்ன இப்ப நீங்க இப்ப இப்ப கதைக்கிற மாதிரி இப்ப எல்லாத்த கதைக்க அதே மாதிரி நீங்க நடந்து செய்வீங்க, அது கூடாது.
ம்
நீங்க இப்ப நடக்கூடாது.
இது நடக்கிறது இப்போ நடக்கிறது. டாக்டர் சொன்ன போது நடக்கிற ஒன்றும் இல்லை, நடக்கிறது சைக்கிள் போயிடுது.
எந்த நேரம் ஒரு இடத்துல ஆள் இருக்காது, எல்லா இடமும் நடந்து
ஆ எல்லாத்தையும் பறந்து
என்னன்னு சொல்றது, காலம் நித்திரை அழுப்புறது கூட காலமே மூணு நாலு மணிக்கெல்லாம் பார்க்கலாம்.
அது அப்படியே வந்து அதை விட உண்மையாக நான் வந்து என்ன சொல்றேன், எனக்கு இப்படியான ஒரு நிகழ்வு வருமென்னு எதிர்பார்க்கவும் இல்லை.
அதான் சாப்பாடு வித்தியாசமாக.
சாப்பாடுகள் என்ன விஷயம் வேணும்னா அந்த இப்போ எனக்கு எல்லா ரிப்போர்ட்டும் அவ்வளோ எல்லாம் பிள்ளையாண்டி இல்லை, நல்லா தான் கிடக்குது. அந்த சுவர் மாத்திரம் கொஞ்சம் கூட நிற்குது.
ஓ, அதுதானே
அப்போ ஓ சுவர்
சுவர்னா உங்களுக்கு
பொருளாதாரம்.
கொஞ்சம் இருக்குது.
இந்த வாழ்க்கை சுவர்
ஆமாம்
ஐநூற்றி எண்பது வேணும்.
அஞ்சூற்றி எண்பது எனக்கு இருநூற்றி நாற்பது தான் இருந்தது. அப்போ அதுக்காக கொஞ்சம் அந்த கொழுப்பான சாப்பாடுகளை கொஞ்சம் விட்டேன், அந்த வகையில குறைச்சி.
ஓ, அப்படி நான் சாப்பிடணும்.
அப்போ அப்போ புடக்கன்மா புட்டு குண்டு குண்டு மணி புட்டுகளை எல்லாம் சாப்பிட்டோன்னு நான் கொஞ்சம் பாக்கி தானே சாப்பிட்டு தான்.
என்ன புட்டு
இல்லை, இந்த புட்டுகள் எல்லாம் விட நான் உண்மையாக தெரியாது சாப்பாடு
அதானே அதானே இந்த கடை வழியா மேல போய் போய் நின்று சாப்பிடுறோம். அப்படி சாப்பிடக்கூடாது, கூடாதுதான்.
முந்தைய காலத்து சாப்பாடு சாப்பாடும் இப்ப சாப்பாடு வித்தியாசம் தானே.
ஆ
அது எங்க அது என்ன வித்தியாசம்? நூற்றுக்கு நூறு வித்தியாசம். அந்த நாளைய சாப்பாடு என்ன, இந்த நாளைய சாப்பாடுகள் என்ன?
நீங்க எப்படி சாப்பிட்டாலே இந்த வயசுல பாருங்க ஸ்ட்ராங் ஆகிக்கிறாங்க.
இருந்து அதை விட இவ்வளோ வருத்தத்தை விட இருந்தும் இப்படி இருக்கிறோம்னா அது அந்த நாள சாப்பாடுகள் தான் காரணம்.
அதான் நீங்க டாக்டர் சொன்ன மாதிரி சைக்கிள் ஓடாம நடந்து தெரியாம சரி என்ன.
சரி, ஓ அதெல்லாம் ஒன்றும் இல்லை, அது ஒன்றும் செய்யறதில்லை.
ஆ
இப்போ என்னன்னா கொஞ்சம் அந்த சாப்பாடு பிரச்சனை என்னன்னா டக்குன்னு உப்பு புளிகளை குறைச்சி விட்டாங்க.
ஓ
கறிகள் எல்லாம் கொஞ்சம் அந்த ரெண்டாம் பால் மூன்றாம் பால்ல காட்சி வராங்க. அது எனக்கு உடம்புக்கு
ஆயிரத்தி நோபடி என்ன பிடிச்சி விட சாப்பிடுறாங்க.
அவன் நினைக்கும் அப்படித்தானே.
ஓ அப்ப எனக்கு அது கொஞ்சம் உடம்புக்கு ஒத்துக்கொள்ளாதான் ஒத்துக்கொள்ளாதான் அவன் இல்லை.
அதுதான்
சாப்பிட்டாலும் சாப்பிட்றதே தெரியும் சார்.
சரியா?
பெரிய ஒரு ஆவலா இருக்கும் என்ன
ஓ அவளே
ஏ ஏன் சாப்பாடு சாப்பிடுவான்னு சொன்னது.
இல்லை. ஓ சாப்பாடு அந்த கண்டபடி இந்த எண்ணெய் சாப்பாடுகள், ஏன்னா அந்த கொலஸ்ட்ரால் ஒன்று இருக்கிற முறையில்
உப்பு புளி இந்த இது நான் நினைக்கல.
ஆ
அந்த எண்ணெய் சாப்பாடுகள் ஓ ருசியை கறி சாப்பிடுகிறாங்க.
ஆ ருசியா காய்ச்சி சாப்பிடலாம்.
ஆ
அப்போ அப்படி நாங்கள் ருசி கறியில சாப்பிட்டாலும் இல்லை தானே. அப்போ எனக்கு ஏற்கனவே ஒரு மாதிரி தான்.
அப்ப அன்னைக்கு கிருஷ்ணா பயந்து போட்டார் போல எனக்கு. ஆமா, அன்னைக்கு புள்ளின பயந்து போட்டு இல்ல உங்களுக்கு தான் வருத்தம் பண்ணணும் ஹாஸ்பிட்டல் வார் பண்ணினேன்.
ஓ ஓ ஆளுக்கு கொஞ்சம் என்ன இருந்து ஆ ஆள் ஓ அவன் என்ன பிரச்சனைன்னு சொன்னால் இப்போ அந்த எனக்கு அந்த கொஞ்சம் உப்புரேன்னு செய்ய கூட கொழும்பில் நின்று படிச்சோன்னு கேட்க கூட
ம்
ஓ
தான் தான் நிற்கணும்னு வந்துடுவான்.
அதான் அதான் அவ்வளோ பாசம் பாருங்க.
ஓ அப்படியே வந்துடுவான்.
கடைசி புள்ள அண்ணன்.
ம் அப்படியே முறையில் இருந்து கொண்டும் அன்றைக்கு வந்து வந்தால் டாக்டரோட எல்லாம் கேட்பாங்க, என்ன ஆளுக்கு என்ன பிரச்சனை அப்படி இப்படி எல்லாம் கேட்பாங்க கேட்பான்.
ம்
ஒரு அன்றைக்கு இருந்தோடு ஒரு மாப்பொடி வந்து கொஞ்சம் விலை உள்ள மாப்பொடி, அதில் கொஞ்சம் அந்த இனிப்பு அந்த மாவிலை இருக்கு, அந்த கொலஸ்ட்ரால் தன்மை கொழுப்பு
ஆ
ஓ அது எனக்கு சொன்ன எடுக்க தெரியும்.
தன்மையால் அந்த மாவிலை.
நான் எதுவும் கொண்டா வந்தேன்.
ஓ அந்த அந்த மாப்பொடி வந்து முந்தி ஏழாயிரம் விட்டதா, இப்போ ஆறாயிரம் ரூபா கொண்டு போய் இப்போ அன்றைக்கு மணி வந்து வந்தோம்.
ஆ சரியா?
ஆ தம்பியை வாங்கி வந்தேன்.
அதை வந்து ஓ நம்பியானோ அப்போ வெளியே வந்தவன் கிளையும் அதை வந்து ஒரு நாளைக்கு ரெண்டு முறை பாவிக்க சொல்லி, மற்றது அதுக்குள்ள செய்த சீனி ஒன்றும் போட தேவையில்லை.
ஆ
ம்
அப்படி ஒரு நாளைக்கு ரெண்டு முறை பாவிக்க வந்து அப்போ நான் காலை வேலை ஒரு கால் குடிக்கிற, ஒரு இரவு ஒரு கால் அப்படியே குடி.
ஓ எம்மை வந்துட்டு நிறைய பேர் வந்துட்டு ஆரம்பத்துல இருந்து கேட்டிருப்பினம் செல்லக்கிளியப்பா யார் அம்மம்மா கண்டு சொல்லி உங்களை கொஞ்சம் ஒரு என்ன சொல்ற. ஆனா ரெண்டு பேரும் வீடியோல பார்த்ததில்ல. ஆனா வந்துட்டு நிறைய பேர் கேட்பினம் ஒரே மாதிரி இருக்கு யார் தெரியலன்னு.
ஆனால் அந்த வீடியோவில் பார்த்தேன்னு சொல்ல வரைக்கும் நான் இன்றைக்கு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகுது.
இன்றைக்கு தான் மாதிரி தெரிய போது ரெண்டு ரெண்டு பேரும் சாவுறாங்க,
ஓ அப்போ இது
அன்னைக்கு கொண்டாங்க
ரெண்டு பேரும் சாவுறாங்க. ஒரு நாளைக்கு பாருங்க பிறந்த நாள் முடியாது.
அதை விட எங்கள் குடும்பத்துக்கு வந்து அக்கான்னு சொன்னா மூத்த அக்கா இவ தான், கண்டிப்பாக இவ தான் மூத்த அக்கா.
ம் அப்ப அக்கா பற்றி சொல்ல மாட்டீங்களா நீங்க?
இது அதான் சொல்றேன். என்ன ஆனால் இருந்தாலும் இப்போ நாங்கள் அந்த வீடியோ ஒன்று கனகாய்மை தொடங்கிக்கு நான் வரையில்லை, அது ஒன்று தான்.
அக்கா பற்றி சொல்றான்.
அது இனி இனிமேல் வருவோம்.
அது நாங்களும் உடனே காட்டக்கூடாதானே, கொஞ்சம் காலம் போக காட்டுவோம்னா நாளை ஒளிச்சு வச்சுட்டாங்க.
சரி சரி, அதுதான் சரி. எல்லாத்துக்கும் இப்படிதான், எல்லாத்துக்கும் நாங்கள் நினைச்ச மாதிரி இல்லை, எல்லாத்துக்கும் ஒரு ஏற்ற வேலை வருவோம்.
ம் அந்த
அப்போ அந்த வேலை இப்போ வந்துடுச்சு. சரி, நாங்கள் நாங்கள் சந்தோஷமா இன்றைக்கு கொண்டாடுவோம்.
அப்ப ராஜா வந்தவன பார்க்க
ராசாக்கு தெரியாது.
ராஜா தான் அனுபவம்.
ஓ அண்ணன் இல்லை. ஓ அப்ப ஆள் வந்து நான் ஒழுங்கு இல்லை வந்து இருக்க வெள்ளனம் வந்துருக்கு. ஓ
அங்கே அங்கே வந்துட்டாங்க அந்த
அவர் இப்படித்தான்.
அப்ப ஆள் வெள்ளனை வர விட்டு அப்ப ஓ அப்ப வெள்ளனை வர விட அப்ப நாங்கள் நீ என்ன இவ்வளோ வெள்ளனை வந்தேன், அதை விட இப்ப எனக்கு என்ன நடந்து போச்சு, ஏன் இப்ப தெரியல, ஏன் எவ்வளவு தெரிய வந்தேன், எனக்கு மனம் கேட்கல.
வீட்டை வந்து வீடியோல எல்லாம் நாங்கள் கதைச்சு. ஆ அப்படித்தானே உண்மைக்கு மேலானே அந்த எத்தனை
சரி அப்ப ஆள் கேட்டீங்கன்னு சொன்னால் எனக்கு மனம் கேட்டீங்க. சரி சரி பரவாயில்லைன்னா உடனே அந்த நேரம் வந்து கழிச்சு என்னதுக்கு
அப்ப கவலையா கிடக்கு உங்களுக்கு இந்த வருத்தங்கள்லாம் வந்து.
பெரிய கவலைப்படையில.
கவலைப்பட்டு என்ன செய்யற என்ன?
இப்ப இன்றைக்கு பெரிய பொதுவாக சொல்ல போனால் இன்றைக்கு ஒரு சின்ன பிள்ளைகளுக்கு கூட இந்த வருத்தங்கள் இப்போ தற்போது நிலைமையில வந்து அப்போ இன்றைக்கு எங்கள்ட வயது காலத்துல இப்பதான் வந்திருக்கு.
ஓ இப்ப ஓ
ம் ம்
அந்த நேரத்துல அப்ப நாங்களே இந்த கலைச்சோம்.
நாங்கள் பெற்ற பிள்ளைகளுக்கே வந்துட்டு வருத்தம். அப்ப எங்களோட பிள்ளைகள் எங்க அம்மா இருக்கிறா இந்த மாதிரி இப்ப நாங்களுக்கு இப்போ எங்களுக்கு வருத்தம் வந்துட்டு அம்மாவுக்கு பல வயசுல இப்ப இந்த வருத்தம் வந்தா தான் கவலைப்படக்கூடாது.
ஆஹ்
ம்
கண்டிப்பா அதான் அப்ப எங்களை பிள்ளைகளுக்கும் பிள்ளைகளுக்கு கூட நான் சொல்லிக்கிறேன் சொன்னா இதை பொறுத்து கவலைப்படக்கூடாது. இதே ஒரு சின்ன பிரச்சனை
ஆ
ம்
என்னன்னு சொன்னா இவ்வளோ காலத்துக்கு இப்பதான் இந்த எங்களுக்கு வந்திருக்கு.
ம்
அப்ப இதெல்லாம் ஓட்டங்க இப்ப மாறும். அது இது அது பெரிய பிரச்சனை.
அப்போ வந்துட்டு உண்மையில வந்துட்டு நாங்களும் பார்க்க வந்தாங்க. இப்போ அனுபவ காலம் வந்து அனுபவம் வந்துட்டு கோயிலுக்கு போயிட்டேன்.
தானே
அவன் அன்றைக்கு அன்றைக்கு அந்த வசந்தி இந்த சமய வசந்த சமயனுக்கு இன்றைக்கு தாலி கட்டு
எந்த கோயிலுக்கு போனீங்க?
ஆ ஆ
ஆ நாங்கள் நேற்று தான் விரவம் தந்தா உங்களுக்கு நேரம் இல்லை.
நடந்தது. அப்போ இன்றைக்கு இருந்து அப்போ இன்றைக்கு இருந்து கதைச்சா போல ராத்திரிக்கு அடிச்சு கதைச்ச என்னன்னு சொன்னால் இன்றைக்கு சன்னதிக்கு போகணும் என்னன்னு அப்போ சொன்னா போல
ஆ ஆ அனுவக்கு அனுவக்கான்னு சொல்றேன்னு அப்புறம் எனக்கு வந்துட்டு அக்கா இல்லை அத்தை தான்
அனுமதி என்று சொல்லி
ஆ
பழகிட்டு கூப்பிட்டு
அதுக்கு கூட அக்கா அக்கான்னு கேட்டார்.
ஓ
அப்படி வந்துட்டு அம்மா மாமா வந்துட்டு தம்பிக்கு என்ன கொடுக்கணும் வேண்டும். வெங்கம்மா அது இங்க பாருங்க
என்ன மணி சும்மா வந்து வாரதுக்கே இந்த விளையாட்டு என்னதான் உண்மையான பெருமையை தெரியல.
சும்மா வரக்கூடாது தானே.
சரி பரவ என்னடா சரியான பாரமாக்கிறேன்.
தேங்காய் எல்லாம் கிடக்கு, எடுத்து பாருங்க.
ஏன் தேங்காய் ஏன் தேங்காய்ன்னா பப்பாசி பழம் கொண்டு பிரிச்சா கிடக்கு கொண்டு ரெண்டு கிடக்கும் இது கரெக்டு.
கிடக்கு கிடக்கு பாருங்க.
ஒவ்வொரு நாளும் சாப்பிடுங்க.
ஒவ்வொரு நாளும் சாப்பிடுவோம்.
ஓ, இது ஒவ்வொரு நாளும்
ஆனால் நல்லா பழுத்துட்டு போடுறாங்க.
ம், பழத்துச்சு. நான் சொன்னேன் அந்த சாப்பிட அன்னைக்கு வேணாமன்னு சொல்ல, இல்லை வேணுங்கன்னு சொல்லி கொண்டோம்.
பிரச்சனை இல்லை, நானுமே பிரச்சனை சும்மா வந்திருக்கேன். பின்னாடி இருக்கு ஜாமான் பல வகைகள் கிடக்கு.
ம், என்ன?
எடை தர்பூசணியும் கிடக்கு, தர்பூசணியும் கிடக்கு பெரிய அப்படியே முழுப்படிக்க.
ஆ சரி, ஓகே.
சரி
அப்படி வந்துட்டு வந்த நாங்கள் அப்படி நல்லா பாட்டெல்லாம் பாடுவீங்களா? நானே ஒரு ரெண்டு வரி பாட மாட்டீங்களே?
பாட்டுகள் சரி, என்ன செய்யற இல்லாட்டா கூட நீ அதை விரும்பி கேட்டபடியே ரெண்டு பேரையும் பிரச்சனை கண்டிப்பா.
ஒரு ரெண்டு வரி. ஓ, ஒரு ரெண்டு வரி அந்த பாட்டு இந்த ஏழாவதெல்லாம் போயிடும் வருத்தம் இல்லை பாடு.
சரி, அவன் என்ன பிரச்சனை தான் அப்படி கேட்டபடியால நான் ஒரு ரெண்டு பேரையும் படிக்கத்தான்
ஓ
அது இல்லாத நல்ல
சிந்தித்தால் சிரிப்பு வரும், மனம் நொந்தால் அழுகை வரும், தென்றலும் புயலாய் மாறி மாறி வரும் மானிடரின் வாழ். என்ன பிரச்சனை உண்மையாது எடுக்க குரல் அந்த மூச்சு ஒரு மாதிரி இருக்கு.
ஓ, காணு காணு காணு. மூச்சு படிப்புமே ஒரு நாளைக்கு மாறட்டும் மாறட்டும்.
படிப்பேன் அதில் சின்ன ஓகே ஓகே அதான் சின்ன பிரச்சனையோ
ஓகே,
சுகனையும் இல்லை.
இல்லை. சுழலி கிடக்கு, சுழலி இல்லைன்னா இந்த வாழ்க்கை சரி.
சரிங்க.
சுழ ஓ சுழலி போத்தல சகல வியாபாரம் இருக்கு.
கொஞ்சம் மெதுவா கதைக்கா, அதான் உங்களுக்கு வருத்தம் வர போகுது.
ஆ, அது நடுவாங்க தான் கதைக்கிறேன்.
அது போய் அப்படி கைக்கு பழகவே இல்லை.
ஆ,
அதே ஆண்டு நடையும் அப்படித்தான், கதையும் அப்படித்தான்.
அது அப்படித்தான் இல்லாம அப்படி கண்டிப்பா.
ஓகே, கண்டிப்பா வந்துட்டு இந்த வீடியோ கருத்துக்கள் வந்துட்டு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. நாங்கள் வந்துட்டு வந்த இடத்துல பார்த்துருக்கோம், சந்திச்சிருக்கோம். இன்னும் வந்துட்டு அடிக்கடி பார்க்கலாம். நாங்கள் வந்து அறிமுகப்படுத்திருக்கோம்.
எங்களுக்கு சந்தோஷம் இது.
ஆமாம், அதான் இப்போ அக்காவும் சந்தோஷம் தான்.
அம்மம்மாவுக்கு வந்து சரியான சந்தோஷம்.
ஓ, நல்ல சந்தோஷம்.
அவ முதப்படி சொல்லுவா, என்ன தான் காட்டுல வீடியோல தம்பி தம்பி காட்டுல இன்றைக்கு வந்துட்டு காட்டியிருக்கா, அது பெரிய சந்தோஷம்.
ஆ ஆ சரி சரி.
என்ன கவலைப்படுறீங்க?
என்ன கவலை?
ஏன்
ஒரு கவலையும் இல்லை.
ஆ
இதுக்கெல்லாம் கவலை என்ன கவலை?
ஆ கவலைப்படக்கூடாது. சரியா? சரி, ஓகே. உண்மை வந்துட்டு இவ்வளவு தான் வந்து இந்த வீடியோ. இந்த வீடியோ கருத்துக்கள் வந்து மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. அம்மா நீங்க சிரிச்சா தான் வீடியோ முடிக்கலாம். சிரிங்க சிரிங்க.
ஓ சிரிக்கான சிரிக்கான.
ஓகே, இதே வீடியோ நான் முடிச்சுக்கொள்வோம். பாய்.
பாய்.